Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். அதாவது இந்த வெல் ஸ்கில்டு லேபர், அதே மாதிரி வந்து லேபர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே வந்து இன்றைக்கி தான் முடிஞ்சது. நம்மளுடைய தீபக் அவர்களும் அருண் பிரசாத் அவர்களும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து அதுக்கு ஏற்ற மாதிரியே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தரமான ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிற்சாலை அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு. ஸோ தொழிற்சாலை அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல ஒர்க்கர்ஸ் அப்படின்றவங்க வந்து இருப்பாங்க. அதே மாதிரி மேனேஜர்ஸ் இருப்பாங்க, இன்சார்ஜஸ் இருப்பாங்க, சூப்பர்வைசர் வந்து இருப்பாங்க. இதில் வந்து போராட்டங்கள் நடக்கும். ஒரு வேலை வந்து செய்ய முடியும், செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கான உரிமை குரல்கள் இருக்கும், ஸ்ட்ரைக் நடக்கும், எல்லாமே வந்து நடக்கும் இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அருண் பிரசாத் அவர்கள் வந்து வேறு லெவலில் வந்து ஃபன் பண்ணுறாரா, இல்லை வந்து சீரியஸாக இதை வந்து இறக்கி அடிக்கிறோம் அப்படின்னு வந்து நினைக்கிறாரா அப்படின்றதெல்லாம் தெரியல. ஏன்னா முத்துக்குமரன் ஏதோ ஒரு பெரிய பொறுப்பில் வந்து இருக்காப்புல, ஓனர் மாதிரின்னு நினைக்கிறேன். எம்கே அப்படிங்கிற கேரக்டர்லாம் வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பெரிய கேரக்டர் போல். ஸோ அவர் வந்து இந்த ரூல்ஸை வகுக்கிறதுக்கு வந்து அவருக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது, ஒரு வேளை ஓனராக இருந்தார் அப்படின்னா. ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு கம்பெனி எப்படி உருவாக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்கணும், எப்படி வந்து அவங்க வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டாக ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் நிர்ணயிப்பாங்க. கவர்மெண்ட் முடிவு பண்ணுறதை தாண்டி எண்ட் ஆஃப் the டே வந்து ஓனர்ஸ் கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே இருந்து இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா அருண் பிரசாத் அவர்கள் வந்து திரும்ப திரும்ப நோண்டிக்கிட்டே இருக்கார். எங்களுக்கு பேசக்கூடிய திறமை இருக்குது, உரிமை இருக்குது, நாங்கள் பேசுவோம், நாங்கள் அப்படி தாண்டா பேசுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு இடையில் மார்க் பண்ணுறாங்க. மார்க் பண்ணால் நம்மளுடைய எம்கே ஆகிய முத்துக்குமரன் அவர்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க, ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு ரூல்ஸை வந்து போடுறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது, நீங்களாக நினச்சிக்காதீங்க உரிமை இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. அதை வந்து அவர் ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறாரு. ஒட்டுமொத்த தொழிலாளர்களும் ஒன்று கூடுறாங்க. குறிப்பாக அதில் வந்து நம்மளுடைய தலைவர் ஆகிய ரஞ்சித் அவர்களும் அந்த இடத்துல வந்து இருக்கார். அந்த மனுஷன் என்னடானா கையை குமிச்சு சும்மா அப்படியே வந்து சுற்றிக்கிட்டே வந்து இருக்காரே தவிர பெருசாக அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் பண்ணுற மாதிரி வந்து தெரியல. ஏன்னா மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிறாங்க. இவர ட்விஸ்டர் அப்படின்றாங்க, ப்ரொவோக்கர் அப்படின்றாப்புல முத்துக்குமரன். அந்த பக்கம் போனாக்கா நீ வந்து ஒரு மவுத் பீஸரா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து வந்துட்டுருக்கு. எப்பா டேய், இப்போ தானடா காலையிலேருந்து ப்ரொவோக்னா என்ன, அதுக்கப்புறம் ட்விஸ்டர்னா என்ன, அதுக்கப்புறம் ஸ்கில்டு லேபர்னா என்ன, லேபர்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான விமர்சனங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் மறுபடியும் அதையே திரும்பி திரும்பி வந்து பண்ணிகிட்ருக்கீங்களே, பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் பயங்கர இதாக வந்து இருந்துகிட்ருக்கு. பட் பயங்கர இன்டென்ஸாக வந்து ஃபைட் வந்து போயிட்டுருக்கு. எப்பவுமே அருண் பிரசாத் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா தான் பண்ணுவாப்புல. அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையும் அதுதான். ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா பண்ணிவிட்டு எண்டப் பண்ணும்போது வந்து அப்படியே வேற ஒரு ரூட்டை எடுத்து போய் எங்கேயாவது போய் குழியில் வந்து விழுந்துருவாப்புல. ஸோ அந்த மாதிரி விழாமல் இருந்தால் சரி. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே முத்துக்குமரனும் பயங்கர கோவப்பட்டுருக்காப்புல, அதே மாதிரி அருண் பிரசாத்தும் கோவப்படுறாங்க. ஆனால் அது சரியாக இருந்தால் அருண் பிரசாத்துக்கு பயங்கர ப்ளஸ்ஸாக அமையும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், அருண் பிரசாத்தை பிச்சு பிரித்து எடுத்துருவாங்க அப்படின்னு தான் சொல்லவே ஆகணும். ஏன்னா ஆல்ரெடி முத்துக்குமரன் அவர்களை நிறைய பேருக்கு வந்து பிடிக்காமல் கூட இருக்கும். ஸோ அதனால் முத்துக்குமரனை எதிர்த்து வந்து கேள்வி கேட்டானே வேறு லெவல் அருண் அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி பயங்கர சப்போர்ட்டிவ் எல்லாம் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
பட் அது எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா அருண் பிரசாத் அவர்கள் பர்ஃபெக்டாக இந்த பிரச்சனையை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.